வணக்கம். நமது திராவிட இயக்கத்தின் சார்பாக திருமதி Oveyam Ranjan Pesugiren. இன்னைக்கு டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் வந்து over 200 animal ambulances left to rot at Poonamallee yard. Over 200 animal ambulances left to rot at Poonamallee yard. இது வந்து ரொம்ப மன வருத்தத்துக்குரிய காரியங்கள். நாங்க வந்து கம்ப்ளைண்ட் வந்து பண்ணணும்னு நாங்க வந்து இது ஆல்ரெடி வந்து நிறைய கம்ப்ளைண்ட்ஸ் வந்து ஆம்புலன்சஸ் எல்லாம் அனிமல்ஸ்க்கான ஆம்புலன்சஸ் எல்லாம் இல்லாம இருக்குன்னு முதல்லயே சொல்லியிருந்தோம். ஆனா இப்போ 200 அனிமல் ஆம்புலன்சஸ் அப்படியே கெட்டு போன நிலைமையில, அதாவது எல்லாமே துருபிடிச்சு போயிருக்கு அந்த ஆம்புலன்சஸ். ஏன் வந்து நம்மளுடைய ஸ்டேட்ல இன்னமும் தமிழ்நாட்டுல இந்த மாதிரியான வந்து ஒரு முக்கியத்துவம் வந்து இந்த வந்து ஆம்புலன்சஸ் கொடுக்க மாட்டேன்றாங்கன்றது எனக்கு தெரியல. வாயில்லா ஜீவன்கள் இதுக்கு சிக்காகி கொண்டு போறதுல இதுல ஒரே ஒண்ணுதான் இருக்கு. என்னன்னா, எப்ப எந்த நாய் அடிபட்டாலுமே உடனே அந்த ப்ளூ கிராஸ்க்கு போன் பண்றது. ப்ளூ கிராஸ் வந்து அறவே வேலை செய்வதே கிடையாது. அது ப்ளூ கிராஸா இல்ல அனிமல்ஸ் உயிரை பறிக்கிற ரெட் கிராஸான்னு தெரியல. அந்த ப்ளூ கிராஸ் வந்து யாரு எதிலுமே காது செவிசாய்க்கிறதுல போன் பண்ணா கூட மதிச்சு எடுக்கிறது கிடையாது. இந்த மாதிரி ஆம்புலன்சஸ் எல்லாம் இவ்வளவு கோடி, எத்தனை கோடி கொடுத்து இந்த ஆம்புலன்சஸ் வாங்கியிருக்காங்க. டைம்ஸ் ஆஃப் இந்தியா சொல்லுது 2022ல வந்து இந்த ஆம்புலன்சஸ் எல்லாம் வாங்கியிருக்காங்க. It has been totally ராட்னு சொல்றான். அதாவது இந்த காஸ்டே வந்து to 39 crores in 2022 to respond to calls on 1962 helpline. அதாவது இவ்வளோ கோடியில 39 கோடியில இந்த அனிமலுக்காக வாங்கியிருக்கிற ஆம்புலன்ஸ ஏன் இன்னும் பயன்படுத்தாம இதுக்கு வந்து ஒரு கான்ட்ராக்டர்ஸ் போட்டு இதை பிட் பண்ணி எதற்காக வந்து இந்த மாதிரியான வந்து ஒரு நிலைன்றது எனக்கு அவல நிலையே தெரியல. எத்தனையோ வந்து ரோட்ல வந்து எத்தனையோ வந்து நாய்கள், மாடுகள், பூனைகள் எல்லாமே எல்லாத்துக்குமே ஒரு உதவி செய்வதற்கு தான் இந்த வெட்டினரி ஹாஸ்பிட்டல், இந்த மாதிரியான ஆம்புலன்சஸ், இந்த மாதிரி உதவி இதெல்லாம் வந்து எதுலையும் செயல்படாம துருபிடிச்சு போய் அந்த வண்டியெல்லாம் கிடக்குது. இதெல்லாம் யார் குரல் கொடுக்க போறா? யார் இதுக்கு வந்து பேச போறது? மாண்புமிகு அமைச்சரை போய் கால்நடைத்துறை அமைச்சரை வந்து பார்க்கணும்னு இருக்கேன். நான் பார்த்து இந்த மாதிரியான வந்து இதை நான் சொல்லல, டைம்ஸ் ஆஃப் இந்தியாவே சொல்லுது. இதுக்கு முன்னாடியே பல பிரச்சனைகள் வந்து பல பேர் கூறினாங்க, இந்த மாதிரி ஆம்புலன்சஸே கிடையாது டாக்ஸுக்கு அப்படின்ட்டு. இதுல இருந்து வெட்டினரி ஹாஸ்பிட்டல்ல இருந்து நாய்களை கொண்டு போறதுக்கு ஆம்புலன்சஸ் இல்லை, நிறைய பிரச்சனைகள், நிறைய வந்து கம்ப்ளைண்ட்ஸ் வந்தது. ஆனா யாருமே எதுவுமே செவிசாய்க்கல. இப்போ இந்த பேப்பர்ல போட்டிருக்கிறது போல 200 அனிமல் ஆம்புலன்சஸ் வெளியே வந்தாலே அனிமல்ஸ் அந்த நாய்களை எல்லாம் கூட்டு போய் நிறைய ஸ்டெர்லைஸ் பண்ணலாம். எத்தனையோ இந்த மாதிரி வந்து பண்ணக்கூடிய வாய்ப்புகள் எல்லாம் இருக்கு.
அதனால இந்த ambulance வந்து இப்படி இதுக்கு வந்து ஒரு உண்டான தீர்வு வந்து வரணும். ஆனா இதுல வந்து அந்த ஆபீசர் சொல்றாங்க சீக்கிரமா வந்து ஒரு தீர்வு வரும்னு சொல்றாங்க. அது வந்து எப்படின்னு எனக்கு தோணலை. ஆனா வந்து இதுக்கு உண்டான இவங்கள சொல்றாங்க, அந்த director animal husbandry department director S Amirtha Jothi அவங்க சொல்றாங்க, சீக்கிரமாக நாங்க ஃபைனலைஸ் பண்ணி பிட்டர் சக்சஸ்ஃபுல் பிட்டர்களை வந்து நாங்க ஃபைனலைஸ் பண்ணி சீக்கிரமா வந்து ஆபரேஷனல் வந்து நாங்க சீக்கிரமா நாங்க பண்ண இவங்ககிட்டே நாங்க வந்து ஒரு மனு கொடுக்க போறோம். அது இல்லாம இது கால்நடைத்துறை மருத்துவத்துக்கிட்டேயும் நாங்கள் அணுக போகிறோம். அந்த ஆபீஸை அணுகி இந்த மாதிரி நிறைய ஆம்புலன்சஸ் வந்து சிட்டிக்குள்ளார வந்து இந்த பிராணிகள் வாயில்லா ஜீவன்களுக்கு இந்த பிராணிகளை வந்து காப்பாற்றுவதற்காக அடிபடுறது எத்தனையோ அடிபட்டு கிடக்குதுங்க, எழ முடியாம இருக்கு. அதை வந்து ஃபோன் பண்ணா கூட அந்த ப்ளூ கிராஸ் ஒண்ணுதான் மக்களுக்கு தெரியும். அந்த ப்ளூ கிராஸ் வேலை செய்யாத செயல்படாத ஒரு ப்ளூ கிராஸ். அது ஏன்னா உள்ளர போய் பார்த்தா அவல நிலை, அவ்வளவு கேவலமாக வச்சிருக்காங்க, அவ்வளவு சுத்தம் இல்லாம ஒண்ணு ஒண்ணுமே செத்து போற நிலைமையில சாப்பாடு கூட போடுவது கிடையாது. அதனால நான் அதை தைரியமாக சொல்றேன், ப்ளூ கிராஸ் வந்து கம்பல்சரி வந்து இதுக்கு யாராவது வந்து ஒரு முடிவு எடுத்து இதுக்கெல்லாமே ஒரு முடிவு வந்து வந்தாகணும். அதனால வந்து முன்ன மேனகா காந்தி அவர்கள் கொஞ்சம் எல்லாவற்றையுமே பார்த்து கொண்டிருந்தாங்க. இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் அவங்க லெட்டர் போட்டாலும் திரும்பி போடுவாங்க. ஆனா இப்போது நான் வந்து அமைச்சரை பார்த்து இதுக்கு உண்டான துரிதமான ஏற்பாடுகளை செய்ய வேண்டும் என்று நாங்க ரொம்ப நம்பிக்கையோட நாங்க வந்து அந்த மனுக்களை நாங்க ரெடி பண்ணிட்டு இருக்கோம். அமைச்சரை சீக்கிரமா பார்த்து அதுக்கு உண்டான தேவைகளை இந்த ambulance சிட்டிக்குள்ள போவதற்கு அடிபடுற பிராணிகளுக்கெல்லாம் உதவுன்றது எங்களுடைய நம்பிக்கை. சீக்கிரமாக இந்த ambulance வந்து சிட்டிக்குள்ள வரணுன்றது எங்களுடைய தாழ்மையான வேண்டுகோள். இதை வந்து முதலமைச்சர் அவர்களுக்கும் கொண்டு போக போறேன். மாண்பு முதலமைச்சர் அவர்களுக்கு இன்னும் பார்வைக்கு போகல, அவருக்கு நான் கொண்டு போய் கொடுக்க போறேன். உடனடியாக நடவடிக்கை எடுக்க சொல்லுவார் டெஃபினட்டா. அதை நான் இதை கொடுத்து இதுக்கு உண்டான நடவடிக்கை எடுக்க சொல்லும்படி நான் அவரையும் மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.